மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ. என்னப்பா பாட்டு பாடின்னு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம இசைஞானி ஐயா மாதிரி பாட்டு மாதிரி ஒரு பிளாட்டு கிடச்சா எப்படி இருக்குங்க? குதூகலமாக இருக்கும்ல. அந்த மாதிரி பிளாட்டு தான் நம்ம பார்க்குறோம். அதாவது சென்னையில் இருக்கிற எல்லா ரோடும் கனெக்டிவிட்டி இந்த பிளாட்டுக்கு இருக்குது. GST, GNT, OMR, ECR, Bangalore highway, ORR எல்லா ரோடுமே இந்த கனெக்டிவிட்டியில் இருக்குது. வேறு என்ன வேணுங்க? இன்னொன்றும் சொல்கிறோம் பாருங்கள், தலைமைச் செயலகம் நம்ம காம்பவுண்ட் வாலை ஒட்டி தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணா அறிவாலயம் நம்ம காம்பவுண்ட் வாலை ஒட்டி தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் சிட்டி அப்படின்ற ஒரு இடத்த உருவாக்குறாங்க. அதுவும் நம்ம பிளாட்லேருந்து வெறும்னே 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இந்த சிபிஆர்ஆர் ஜங்ஷன் நம்ம சைட்லேருந்து வெறும் 400 மீட்டரில் தான் இருக்குது. நம்முடைய சைட்டு ஆன் ரோடு சைட்டு. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. இன்றைக்கி இந்த பிளாட்டை புக் பண்ணி வாங்குனீங்கன்னா அடுத்த 2 வருஷத்தில் 6 மடங்கு வளர்ச்சிங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? அது கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எல்லா விவரத்தையும் விவரமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.